ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் வியாழக்கிழமை. லூக்கா நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற இன்றைய நற்செய்தி பகுதி வேறு எந்த நற்செய்திகளிலும் காணப்படுவதில்லை. இந்த பகுதி எருசலேம் ஆலயத்தின் மற்றும் அங்கு வாழ்ந்த மக்களின் அழிவை பற்றியும் நினைத்து இயேசு கண்ணீர் விட்டு அழுதார் என்று வெளிப்படையாக எடுத்துரைக்கின்றது. இயேசுவின் எருசலேம் பயணத்திற்கும் இயேசு எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்திய நிகழ்விற்கும் இடையில் இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. இந்த பகுதி நான்கு வசனங்களை மட்டுமே கொண்டு குறுகியதாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்பது ஆழமாக இருக்கின்றது. இயேசுவின் எருசலேம் வருகை மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. அந்த மாற்றத்தை பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் உணர்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில்தான் இயேசு அழுதார் என்று லூக்காஸ் நற்செய்தியாளர் பதிவு செய்கின்றார். விவிலியத்தில் நாம் காணும் அரிதான ஒன்று. தொடர்ந்து ரோமையர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றிவிட்டு ஒரு புதிய ஆட்சி முறையை உருவாக்கப் போகின்றவர் இவர்தான் என்று மக்கள் இயேசுவை தவறாக புரிந்து கொள்வதை நாம் பார்க்கின்றோம். இருபதாம் நூற்றாண்டில் பெல்ஜியம் நாட்டில் பணி செய்த அருட்பணியாளர் ஜோசப் கார்டீன் லூக்கா நற்செய்தியில் இயேசு செய்த மூன்று செயல்களை பற்றி குறிப்பிடுகின்றார். அதாவது காண்பது, தீர்மானிப்பது, செயல்படுவது. இயேசுவும் இப்படிப்பட்ட சூழ்நிலையைத்தான் எதிர்கொள்ளுகின்றார். அங்கு நடப்பதை பார்க்கின்றார், உள்ளம் நெகிழ்கின்றார், உள்ளத்தின் ஆழத்தில் தீர்மானிக்கின்றார், இறுதியாக செயல்படுகின்றார். மனிதர்களாகிய நாம் சில நேரங்களில் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று உணர்ச்சி பூர்வமாக செயல்படுகின்றோம். நமக்கு எதிராக ஒரு அநீதி நடக்கும் பொழுது அதற்கு உடனடியாக பதிலை கொடுக்க வேண்டும் என்கின்ற சோதனையில் நாம் வீழ்வதுண்டு. ஆனால் இயேசு நல்லதொரு வழியை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நாம் அவசரமான அல்லது விபரீதமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொண்டு சூழும் பொழுது அவசர முடிவுகள் அல்ல, மாறாக இயேசுவை போன்று அனுதாபமும் அழுகையும் தான் வெளிப்படுத்த வேண்டும். இதை நாம் சற்று உறுதியான ஆனால் அன்பு கலந்த மனநிலையோடு செய்ய வேண்டும். கூர்ந்து கவனிக்க வேண்டும், உள்ளத்தில் தீர்மானிக்க வேண்டும், களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும். இந்த பாதையை கடந்து செல்லும் பொழுது நாம் கவனிக்க வேண்டியது, நான் தனியாக இல்லை, என் கண்ணீரை கடவுள் காண்கின்றார். ஜெபம். இறைவா, அவசர முடிவுகளால் வாழ்வை பலவீனமாக்கும் எங்களுக்கு நல்ல முடிவுகளால் வாழ்வை வலிமையுள்ளதாக மாற்ற வரம் தாரும். ஆமென்.